ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகமெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இப்போ சனி பயிற்சி கொடுக்கும் 3 ஜாக்பாட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான ஜாக்பாட்ஸ்கள்லாம் இருக்கும் சார்?
இது இந்த ஜாக் பாட்டுங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறோம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ மீனத்துக்கு சனி பகவான் வரப்போறார். வாக்கிய முறைப்படி, திருக்கணித முறைப்படி நம்ம போன வருடமே வந்ததா நம்ம சொல்றோம். அதுக்கு பலன் தான் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல நம்ம நிறைய போட்டோம். இருந்தாலும் வாக்கியத்தை ஃபாலோ பண்ற நண்பர்கள் அவர்கள் எங்களுக்காக சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டதன் அடிப்படையில நம்ம இதை சொல்றோம். சனி பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு வருகிறார். ஒவ்வொரு டிரான்சிஷனும் இருந்தா 2.5 வருடம் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு 2.5 வருடம். அப்ப கணக்கு போடுங்க, 12 2.5 கணக்கு, 2 12 24, 12 6 6, 24 6 30 வருடம். இதே 30 வருடத்துக்கு முன்னாடி மீனராசிக்கு வந்த சனி இப்பதான் வர்றார். திரும்ப வர்றதுக்கு 30 வருடம். ஸோ ஒருத்தருடைய வாழ்க்கையில நம்ம சொல்லுவோம் 30 வருடம் ஒரு சுற்று, ரெண்டாவது சுற்று, மூணாவது சுற்று, மூணாவது சுற்று சனி வரும்போது முழுமை அடைஞ்சிருவீங்க, 90 வயசாயிரும். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த சனி பகவான் மீனத்திற்கு வரும் மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இது குருவினுடைய வீடு, இது கோயில். இந்த கோயில் வீட்டுக்கு குரு பகவான் வந்து சனி பகவான் வந்துட்டார். இவர் புனிதராகி விடுகிறார். சனி இத்தனை நாள் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த சனி இனிமே குட் சனியா மாறிடுறார். குருவோட கைடன்ஸ். வாத்தியார் வீட்டுக்கு போயிருக்கார். வாத்தியார் இருக்கிற வீட்டுல சத்தம் போட்டு பேச மாட்டார். ஸோ அப்போ குரு சனி பகவான் இப்போ நிறைய பேருக்கு குபேர சம்பத்துக்களை யோகங்களை அள்ளித்தரப் போகிறார். எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன்களை தருவாருங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம்.
சுவாமிஜி, உங்கள் மனதிற்கு ரொம்பவும் பிடித்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியுடைய 3 ஜாக்பாட்கள் என்னென்ன?
சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, மகர ராசிக்காரர்கள், என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, இந்த உலகத்துல மகர ராசிக்காரர்கள் எங்கிருந்தாலும் அங்கு சென்று மனம் திறந்து என் பலன்களை எல்லாம் சொல்லுகிறேன். இவர்கள் ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். கடந்த 10 வருஷமா இவர்கள் படும் பாடெல்லாம் நான் நன்றாக அறிவேன். அதனால உலகத்துல யார் எங்க இருந்தாலும் மகர ராசிக்காரர்கள் என்னிடம்தான் ஜாதகம் பார்க்கணும். இது என்னுடைய அன்பு கோரிக்கை. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் அவர் 2ஆம் இடத்துல இருந்தார். சார் அவனை பத்தி பேசாதீங்க சார், அவன்லாம் ஒரு ஆளா சார், அவனை ஃபாதர்னு சொல்லிக்கிறது எனக்கு அப்படிலாம் சொல்லாதீங்க, அவர் காதில் கேட்ட போது. 2ஆம் இடத்திலிருந்து 7.5 சனியா இருந்தார். 7.5 சனியா சார், 8.5 சனி, 9.5 சனி, சரி சரி கோவப்படாதீங்க. அவர் அவ்வளோ பாடாப்படுத்தியிருப்பார் உங்களை. இவர் இப்போ 3ஆம் இடத்திற்கு சென்று விட்டார். 3ஆம் இடம்னா என்ன? சகாய சனி. ஒரு பாட்டு கூட கேட்டிருப்பீங்க, சகாயனே இந்த பாட்டெல்லாம். அப்ப சகாயம்னா என்ன? சகாயம்னா நன்மை தர செய்யக்கூடியவர். பிற மதங்கள்ல சகாயம்னா ரொம்ப நல்லவர்னு அர்த்தம். சகாயம் சகாயம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மித்திரன், உங்களோட நண்பர் சனி பகவான் உங்களோட நன்மையை செய்ய போகிறார். இப்போ மூன்றாம் இடத்தை சனி பகவான் 3, 4, 5 பார்க்கிறார். மகர ராசிக்காரர்கள் பொதுவாகவே ராசிநாதன் உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை செய்வார். என்னைக்குமே சனி பகவான் கெடுதல் செய்யவே தெரியாத ஒரு ஆள். யாரு இவனா? ஏன் சார் சும்மா ஏதாவது சொல்லாதீங்க சார். இங்க பாருங்க, அவர் பண்ற கெடுதல் ஒன்னொன்னுலயே நம்ம அப்பா மாதிரி தான். நீங்க சூரிய வம்சத்தோட கடைசி சீனை பார்க்காம பேசுறீங்க. சூரிய வம்சத்தோட கடைசி சீனை போய் பார்த்துட்டு வாங்க. அதுல சரத்குமார் சொல்றாரு, அப்பா சொல்ற பேச்சு கேட்கலன்னா ஒவ்வொரு கொத்து கொத்தும் போது கொத்து நினைக்க கூடாது, அது ஒரு சிலையாக்குறாரு அப்படின்னு சரத்குமார் பேசுவாரு. அந்த மாதிரி வேற வழி இல்லைங்கய்யா, உங்கள்கிட்ட இப்படி சொல்லி தான் ரீச் பண்ண முடியுது. என்ன செய்யறது, எல்லாம் ஜென்சியா போயிட்டீங்க, எல்லாம் வந்து ஒரு 20 வருஷம் 15 வருஷம் சின்ன பசங்களா இருக்கீங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னாதான் உங்களுக்கு புரியுது. நான் என்ன செய்யறது? ஸோ அப்போ மூன்றாம் இடத்து சனி பகவான் உங்களை உளி போல் அப்படி செதுக்கி இருக்கார். You need to say thanks. பாருங்க, தகரத்தை யாராவது இரும்புல கொண்டு போய் எரிப்பாங்களா? தங்கத்தை தான் இரும்புல கட்டுறாங்க. ஏன்னா உங்களை புடம் போடுறாங்க. அப்போ புடம் போட்டெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ 3, 4, 5 சொத்து சேர்த்த போறீங்க. மகர ராசிக்காரர்கள் என்ன பண்றீங்க? சொத்து சேர்த்துறீங்க. சொத்து சேர்த்துறீங்கன்னா என்ன, பிச்சுக்கிட்டு போவோம், கவலைப்படாதீங்க. சொத்து சேர்த்த போறீங்க. மகர ராசிக்காரர்கள் மூன்றில் இருப்பவர்கள் மூன்றிலிருந்து ஏழாம் பார்வையா அப்படியே தூக்கி ஒன்பதாம் இடத்தை பாக்குறீங்க. ஜாக்பாட் நம்பர் 1 சொத்து சேர்த்துறீங்க. குழந்தை வரப்போகுது. ஐந்தாம் இடம் என்பது பந்தயம். பந்தயத்துல ஜெயிப்பீங்க. வாழ்க்கை ஒரு போர்க்காலம், வேட்டையாடி பார்க்க ஒரு ஒரு வெறி வேணும் நமக்கு. நம்ம ஏதாவது ஒரு டார்கெட், இந்த வருஷம் நான் இதை அச்சீவ் பண்ணுவேன், என் 10 லட்ச ரூபா பேங்க் கடனை அடைச்சு காட்டுவேன், என் 5 லட்ச ரூபா நகையை மூட்டி காட்டுவேன். உங்களுக்கு நீங்க டார்கெட் வைங்க, அதை நோக்கி ஓடுங்க. இந்த மாசம் என்னால் முடிஞ்ச 1 லட்சத்தை எடுத்து வச்சிட்டேன், இப்படியே சேர்த்து திரும்பி பார்த்தா என் கதையில நான் ஹீரோடா அப்படி சொல்லணும். நான் என் டைலாக் நான் அடிக்கடி சொல்லுவேன், என் கதையில நான் ஹீரோ, உங்க கதையில நீங்க ஹீரோவா இருங்க. உங்க பர்சனல் லைஃப், உங்க ஒய்ஃபுக்கு என்ன கமிட்மெண்ட் அது செய்யுங்க, நீங்க ஹீரோ. அடுத்தவன் என்னங்க சொல்றது உங்களை ஹீரோன்னு, உங்களை நீங்க நம்புங்க ஹீரோன்னு. ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகுது? சொத்து சேர்த்துவீங்க. சில பேருக்கு குழந்தை வந்துடும். ரொம்ப பாடாப்பட்டவங்களுக்கெல்லாம் கூட இந்த ஐவிஎஃப் பாய்ஸ் கிட்ட போகாதீங்க. நீங்க தயவுசெய்து சனி பகவான்கிட்ட போங்க. அன்பிற்கு கிடைக்காத விஷயமா ஐவிஎஃப்ல கிடைச்சிட போகுது. என்ன வினோத்திற்கு கொடுத்தா தம்பா வச்சிருவான். அன்புக்கு கிடைக்காத விஷயமா ஐவிஎஃப்ல கிடைச்சிரும். நல்ல விஷயம், நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அன்பு தான் தெய்வம், கடவுள். நம்ம உள்ளன்போடு நீங்க ஒரு ஹனிமூன் ட்ரிப்பு போயிட்டு வாங்க, மிச்சதெல்லாம் சனி பகவான் பார்த்துப்பாரு. அப்போ நிறைய பேர் ஹனிமூனே போக மாட்டேங்கிறான். அதான் பிரச்சனை. எங்களுக்கு தான் ஹனிமூன் 20 வருஷம் முன்னாடி முடிஞ்சிருச்சு, போங்க சார், 2வது 3வது 4வது ஹனிமூன் கூட போங்க, உங்களை யாரும் இப்போ வேணாண்ணா. அப்போ நான் இந்த இடத்தை பார்க்குறாரு. அடுத்து சனி பகவான் என்ன பண்றார்? உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதிர்ஷ்டத்தை பார்க்குறாரு. அடுத்து 12 பார்க்குறாரு. 12ங்கிறது என்ன? அயன சயனஸ்தானம். இல்லற வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிறவங்களாம் கூட நீங்கள் உடம்பை சரி பண்ணிக்கிற நேரம் அயன சயனஸ்தானம்னா நிம்மதியாக தூங்குவீங்க. என் வீடு அப்பாடா கடன்லாம் அடைச்சிட்டேன், இனிமேல் எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களை ஒரு ஃபார்முக்கு கொண்டு வருவார் இந்த சனி பகவான். சனி பகவான் தருகின்ற அற்புத பலன் இந்த 12ஆம் இடம். 12ஆம் இடத்தை பார்த்துட்டார்.
இனி உங்க வாழ்க்கை சூப்பர் தான். அப்போ மகர ராசிக்காரர்கள் ரொமான்டிக் வருடம்னு வச்சுக்கலாமா குருஜி? தாராளமாக வச்சுக்கலாம். நான் இங்கே இல்லற வாழ்க்கையை பற்றி சொல்லிட்டேன், குழந்தைய பற்றி சொல்லிட்டேன், இது ஆல் ரிலேட்டட் டு ரொமான்ஸ் தான். அப்போது உங்களுக்கு 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்ததுனால எந்த ஒரு காசு வர்ற விஷயம் ஏதாவது இருக்கா? காசு வர்ற விஷயம் அதிர்ஷ்டம். கிரிப்டோ கரன்சி ஃபாலோ பண்ணுங்க, அல்லது ஷேர் மார்க்கெட் மாதிரி இன்டர்டே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் லக்ஷ்மி உங்களுக்கு கொட்ட போகிறாள். அதிர்ஷ்டத்தை 9 சனி பகவான் பார்க்கும் பொழுது நீங்கள் ஒன்று பண்ணீங்க, அது வேற ஒன்று தான் போச்சு. பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்சதும்பாங்க, நீங்கள் குரங்கு பிடிக்க வைக்க பிள்ளையாரா முடிஞ்சிடும். டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்து எதையோ ஒன்று பண்ணீங்க, அது என்னமோ தெரில. நான் இப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன், நான் ஒரு மாதிரி போய் ஒரு ட்ராக்ல போட்டு ஒரு ரீல்ஸ் போட்டால் அது ஒரு மாதிரி ட்ராக்ல ஓடி, அது பிஸ்னஸ் நீங்கள் நினச்ச மாதிரி போகாது, அது நினச்ச மாதிரி தான் போகும். நம்ம பொண்டாட்டி நம்ம சொல்கிற மாதிரியா கேட்குறான், அவ சொல்கிற மாதிரி தான் நம்ம கேட்கணும். நம்ம பாஸ் நம்ம ஒரு அழகாக ப்ரெசன்டேஷன் கொடுத்தோம், நம்ம சொல்றதே கேட்குறான், அவன் ஏதோ ஒன்று சொல்லுவான், அவன் சொல்றதான் நம்ம கேட்கணும். ஒரு கட்டத்தில் நம்ம ஒரு உலகத்தினோட உண்மையை ஏற்றுக்கணும். கடைசியாக எல்லா ரிப்போர்ட்டையும் அழிச்சிட்டு பாஸ் ஒன்று சொல்லுவார், அதுதான் நடக்க போகுது, அது இப்பயே சொல்லிடுங்க பாஸ் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் 9 பார்க்கும்போது உங்களை அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அவர் நினைக்கிறதா நடக்க போகுது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்குவாங்க, இனிமே 7.5 சனி முடிஞ்சதோ, 3ஆம் இடத்து சனி பாயிண்ட் நம்பர் 1, ஜாக்பாட் நம்பர் 1 நல்லது செய்ய போறார். ஜாக்பாட் நம்பர் 2 குழந்தை, ஜாக்பாட் நம்பர் 3 அதிர்ஷ்டம். பொதுவாகவே இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு உலகம் ஃபுல்லா சொன்னது நான் தான். இந்த சனி பகவான் நிறைய விஷயங்கள்ல நமக்கு நன்மை பண்றார், நிறைய விஷயங்களை நமக்கு எடுத்துரைக்கிறார். சொல்றதுக்கு கஷ்டமா தான் இருக்கும், ஆனா அதான் உண்மை. நீங்க ஏத்துக்கணும். நீங்க உண்மையிலேயே பிஸ்னஸை கொஞ்ச நாளா ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறத ஒத்துக்குங்க. ஒத்துக்கிட்டீங்கன்னா சரியாயிடுவீங்க, அவ்வளவுதான். ஐயா நான் உடம்பை கெடுத்துக்கிட்டேன், நான் பண்ணது தப்பு, டெய்லி நான் இந்த வேலையை பண்ணாமல் இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருந்துரும், ஒத்துக்குங்க, சரண்டர் ஆகுங்க, சனி பகவான் விட்டுருவார். நல்லா புரிஞ்சு. சனி பகவானோட ஸ்டைலே என்னன்னா acceptance. Acceptance is the first. நீங்க உங்க வாழ்க்கையில கத்துக்க வேண்டிய முதல் பாடமே சனி பகவான் வந்து இது ஒரு பாடம் தான். நீ ஏன்பா முன்னுக்கு வரல, நான் எங்கெங்க வேலை செஞ்சேன், நான் வந்ததுக்கு இது வந்ததே பெரிய விஷயம். ஓப்பனாக ஒத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான் பிளஸ் பண்ணுவார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து, கும்பத்திலிருந்து அவரோட சொந்த வீடு பாடாப்படுத்துச்சு எல்லாரும். இப்ப மீனத்துக்கு குரு பகவானுடைய வீட்டுக்கு வந்து அள்ளித்தரப்போகிறாருங்க, அள்ளித்தரப்போகிறார். காரணம், குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு தெய்வம் இருக்கின்ற வீடு. ஸோ அப்போ குரு இருக்கிற வீடு, குரு வந்து 1 2 3 1. இப்போ வந்து பொதுவாகவே காலபுருஷ தத்துவத்திலே என்ன பண்றாருன்னா, குரு பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை, அந்த குருவின் வீட்டில் இருக்கிற சனி 2ஆம் இடத்தை பார்த்துறார். காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்தையும் காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தையும் டிஃபால்ட்டா பார்க்கிறார். உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, சனி பகவான் ஜம்முன்னு வச்சுப்பார். ஆனால் ஒன்று, ஒரே ஒரு சின்ன பொய் சொன்னாலும் நீங்க மாட்டிப்பீங்க. அது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒன்று சொல்றேன். சனி பகவானை கன்வின்ஸ் பண்றதுக்கு நீங்க அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணிக்கங்க, அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே காதுல கூட வாங்கக்கூடாது. நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், காதுல கூட வாங்காதீங்க. சனி பகவானை கன்வின்ஸ் பண்றதுக்கு ஒரே வழி என்ன? அன்னதானம் பண்ணுங்க.
அன்னதானம் பண்ணுங்க. பிரேத சம்ஸ்காரம் இறந்து போனவங்களுக்கு ஃபனரல்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் பண்றேன், அதனால சொல்றேன் நண்பர்களே, எனக்கு அதனுடைய ஃப்ரூட்ஃபுல்னஸ் தெரியும். சனி பகவான் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டார். நன்றாக இப்போ இறந்து போனவங்களுக்கு ஃபனரல்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. இல்லாதவங்களுக்கு அங்கே உடம்பை எடுத்து போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சனி பகவான் கூடவே நடந்து வருவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. When you pray God, you can go nearer to the God. என்ன, when you worship to the God, நீங்க கடவுளுக்கு நிறைய வேலை செஞ்சீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கடவுளுக்கு பக்கத்துல போவீங்க. ஓகே, பட் மனிதர்களுக்கு வர்ஷிப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, காட் will becomes you. கடவுள் உங்க பக்கத்துல நடந்து வருவார். சத்தியமான உண்மை. அப்போ என்ன பண்ண, சனி பகவானை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு எந்த விஷயங்களும் வேஸ்ட்டு. பக்கா ஷாப்லர் பர்சன் மூஞ்ச பார்த்து சொல்லுவார். 3 மணிக்கு எந்திரிச்சு பிஸ்னஸ், 4 மணிக்கு கடையை திறந்தா 5 மணிக்கு உட்காருங்க. ரெஃபரன்ஸ் இட்லி கடை படத்தை போய் பார்த்துட்டு வாங்க. என்ன என் ஜாமி கூட வரும், என்ன அது சனி பகவான் கூடவே வருவாருங்க. காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு கடையை போய் தரங்க, நல்லபடியா இன்னைக்கு பிஸ்னஸ் நடக்கணும். சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி வந்து நான் நல்லா இருக்க போறேன் நினைச்சு கடையை தரங்க. சனி பகவான் உங்க கூடவே வருவார். கருப்பசாமி ஆடி வரும், ஆடி வருவார் சனி பகவான். அதனால சனி பகவானுக்கு எக்ஸ்டர்னலாக நீங்க பண்ற எல்லா விஷயமும் வேஸ்ட் தான். திருநள்ளாறு போறீங்க போங்க, உங்க திருப்திக்கு போறீங்க. சென்னையில பொழிச்சலூர் போறீங்க போங்க. இதெல்லாம் சனி பகவான்ட்டு அப்பப்போ ஒரு அட்டண்டன்ஸை போட்டு பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கேன் சனி பகவான், கரெக்டாக இருக்கேன் அப்படின்னு கரெக்டாக இருக்கிறத காட்டிட்டு வாங்க, அவ்வளவுதான். ஆனால் சனி பகவான் உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். சனிகிட்ட தப்பிக்கிறது ரொம்ப easy. Always ready to work, always ready to work. Work மேலேயே ஒன்னே வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஆல் the best. சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதே தரும்.
சுவாமிஜி, இந்த சனி பெயர்ச்சியால 3 ஜாக்பாட் வந்து மக்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நன்மைகளை மக்களுக்காக சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மக்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா எப்படி தொடர்பு கொள்றது?
மக்கள் என்னை தொடர்பு கொள்வதற்கு சிம்பிள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி வந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இந்த விஷ்ணுமாயா இருக்கின்ற ஸ்ரீமடத்திற்கு தினமும் வருகை தந்து இந்த விஷ்ணுமாயாவை பாருங்க. உங்கள் வாழ்க்கை நினைச்சதெல்லாம் நடந்தேறும். 48 நாள் பூஜை பண்ணிக்கோங்க. அல்லது எங்கிட்ட நேரடியாக வந்து பண்றவங்க ஃபோன் மூலியமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காகத்தான் காத்திருக்கிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நாம் பேசலாம்.